ஹலோ கைஸ், உண்பதற்கு முன் ஊற வைக்க வேண்டிய ஏழு முக்கிய உணவுகள். நாம் உயிர் வாழ்வதற்கு உணவு என்பது அவசியமான ஒன்று. அவ்வாறு உண்ணும் உணவுகளில் பழங்கள், காய்கறிகள், கீரை, கொட்டைகள், விதைகள் மற்றும் தானியங்கள் என பல வகைகள் உண்டு. அத்தகைய உணவுகளை எப்படி, எப்போது, எவ்வளவு உண்ண வேண்டும் என்பதற்கும் அளவுகள் உண்டுங்க. அவற்றில் சிலவற்றை இரவிலேயே மூழ்கும் அளவுக்கு நீர் ஊற்றி ஊற வைத்து பின் காலையில் உட்கொள்வதால் அவற்றிலிருந்து கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் அப்படியே நமக்கு கிடைக்கின்றன. அவ்வாறு ஊற வைத்து உண்ண வேண்டிய ஏழு முக்கிய உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, நீங்கள் செய்கிற இந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் அடுத்த வீடியோ நான் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், கசகசா பாப்பி சீடு. உடல் எடையை குறைக்கணும் விரும்புகிறவங்களுக்கு மிகவும் உதவக்கூடியவை இந்த கசகசா. இதில் வைட்டமின் பி சத்து அதிகம் உள்ளது. இதை தவிர பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் அடங்கியுள்ளதுங்க. பரபரப்பான இன்றைய சூழலில் பலரும் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இவர்கள் தூக்கமின்மையாலும் அவதிப்படுகின்றனர். கசகசா இவர்களுக்கு ஒரு நல்ல மருந்தாகவே அமைகிறது. ஒரு டம்ளர் காய்ச்சிய பாலில் சிறிதளவு ஊற வைத்த கசகசாவை பேஸ்ட்டு போல அரைத்து சிறிதளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து அருந்தி வந்தால் நன்றாக தூக்கம் வரும். மன அழுத்த பிரச்சனையும் நீங்கும். இதில் கரையாத நார் சத்துக்கள் அதிகளவு நிறைந்துள்ளதால் செரிமான பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாகவே அமைகின்றது. உண்ணும் உணவுகள் நன்றாக செரிமானம் ஆகி உடல் இயக்கத்தை பலப்படுத்தவும் செய்கிறது. படிக்கும் மாணவ மாணவியருக்கு கசகசா ஒரு நல்ல தீர்வினை அளிக்கின்றது. கசகசாவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மூளைக்கு புத்துணர்ச்சி அளித்து நரம்பு செல்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இதனால் அறிவுத்திறன் மேலோங்கி படித்தது எளிதில் மறக்காமல் இருக்க உதவுகின்றது. நம்பர் டூ, வெந்தயம். வெந்தயத்தில் நார்ச்சத்து மிக அதிகம் உள்ளது. இது ஜீரண மண்டலம் உறுப்புகளை நன்கு சுத்திகரிக்க உதவி செய்கிறது. இரவில் ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு ஊற வைத்து காலையில் வெறு வயிற்றில் அதை குடித்து வந்தால் குடல் இயக்கம் சீராகும். வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரை குடிப்பதால் ஏற்படும் மற்றொரு நம்ப முடியாத விஷயம் கொலஸ்ட்ரால் அளவை எளிதாக கட்டுக்குள் வைப்பது தாங்க. அது வெந்தயத்தில் உள்ள பிளவனாய்டுகள் நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகின்றன. அதிக கொலஸ்ட்ரால் மற்றும் உடல் எடையால் அவதிப்படுபவர்கள் ஊற வைத்த வெந்தயத்தை காலையில் வெறும் வயிற்றில் பருகுவது மிகவும் நல்ல பலனை கொடுக்கிறது. நம்பர் த்ரீ, பிளாக் சீடு. கருப்பு விதைகள் என்றும் கருஞ்சீரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் vitamin A, B, B twelve, C மற்றும் நியாசின் ஆகிய சத்துக்கள் காணப்படுகின்றன. இவை தலைமுடி ஆரோக்கியம், சரும நன்மைக்கு உதவுகின்றன. சரும பிரச்சனைகளுக்கு ஏற்றது. உடல் எடை பராமரிப்பதில் கருஞ்சீரகம் பெரும் உதவி செய்கின்றன. இந்த விதைகள் உடலில் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க விரும்புபவர்களுக்கு இது சிறந்தது. மேலும் இவற்றில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருப்பதால் இவற்றை ஊற வைத்து உண்ணும் பொழுது அவை உடலில் அதிகப்படியாக சேர்ந்திருக்கும் கொழுப்பின் அளவை கரைக்க உதவுகிறது. நம்பர் ஃபோர், ஆல்மண்ட் பாதாம். ஊற வைத்து உண்ணக்கூடிய பாதாமில் ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. இதை ஊற வைத்து உண்பதால் vitamin B, folic acid, antioxidant, omega three போன்ற ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கின்றன. இதை ஊற வைத்து உண்பதால் நமக்கு செரிமானம் மேம்படுகிறது. தினமும் ஐந்து ஊற வைத்து பாதாம் எடுத்துக்கொள்வதால் கொலஸ்ட்ரால் பிரச்சனை முதல் வயது முதிர்வு வரை எல்லா விதமான நோய்களுக்கும் சிறந்த மருந்தாக இது விளங்குகிறது. பாதாமில் கால்சியம் அதிகம் இருக்கிறது. இதோடு சேர்த்து புற்றுநோயை எதிர்க்கும் வைட்டமின்ஸ் பாதாமில் காணப்படுகிறது. மலச்சிக்கல், சுவாச கோளாறு, இருமல், இதய கோளாறு, சர்க்கரை, சர்ம நோய், சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு உதவக்கூடியவை தாங்க இந்த பாதாம். ஸோ பாதாமை எவ்வளவுக்கு எவ்வளவு ஊற வைத்து சாப்பிடுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. நம்பர் ஃபைவ், ஊற வைத்த உலர் திராட்சை. ஊற வைத்த உலர் திராட்சையில் வைட்டமின்ஸ், மினரல்ஸ், நார்ச்சத்து என நம் உடலை பல வழிகளில் மேம்படுத்தக்கூடிய பல வகையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. உலகிலேயே அதிக ஊட்டச்சத்து நிறைந்த பழம் என்றால் அது உலர் திராட்சை பழம் தாங்க. இதனை கிஸ்மிஸ் பழம் என்றும் முந்திரி பழம் என்றும் அழைப்பார்கள். இனி இதுவரைக்கும் யாராவது இதை சாப்பிடாமல் இருந்தால் இனி உங்கள் டயட்டில் இதை சேர்த்துக்கோங்க. உலர் திராட்சை நீரை குடிப்பதால் பல வயிற்று பிரச்சனைகளை சரி செய்யலாம். இதில் இருக்கும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் குடலின் செயல்பாட்டை மேம்படுத்துவதோடு செரிமானத்தை சீராக்குகிறது.
ஊற வைத்த உலர் திராட்சை நீரை குடிப்பதால் நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. குறைந்தது ஒரு வாரம் இந்த நீரை குடிப்பதால் இதய நோய் வரும் ஆபத்துகள் குறையும் அண்டு கல்லீரலை சுத்தப்படுத்தி அதன் செயல்பாட்டை அதிகரிக்கவும் செய்கிறது. நம்பர் சிக்ஸ், பீனட்ஸ், வேர்க்கடலை. வேர்க்கடலை ஊற வைத்து சாப்பிடுவதை சிலர் தவிர்க்கலாம். ஆனால் அப்படி சாப்பிட சொல்வதற்கு பின்னால் இத்தனை நன்மைகள் இருக்கிறதா என்பதை கேட்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வேர்க்கடலையில் பீட்டா சிஸ்டோஸ்டெரால் நிரம்பியுள்ளன. இது உங்களை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறது. வேர்க்கடலையில் உடலுக்கு அவசியமான இரும்பு, போலேட், கால்சியம் மற்றும் ஜிங்க் ஆகிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. வேர்க்கடலையில் இதயத்தை பாதுகாக்கும் பண்புகள் உள்ளன. பல்வேறு இதய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கவும் செய்கிறது. இந்த கார்டியோ பாதுகாப்பு பண்புகள் நீண்ட காலத்திற்கு இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் செய்கிறது. மிக முக்கியமான ஒன்று, நீங்கள் முதுகு வலியால் அவதிப்படுகிறீர்களா என்றால் அப்போது வெல்லத்துடன் வேர்க்கடலையை ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு மற்றும் முதுகு வலி பிரச்சனை சரியாகும். நம்பர் செவன், அத்திப்பழம், ஃபிக். தினசரி சுமார் ரெண்டு அல்லது மூன்று உலர்ந்த அத்திப்பழங்களை ஒரு இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் உண்பதால் செரிமான கோளாறுகளில் ஒன்றான மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்து குடல் இயக்கத்தை தூண்டிவிடுகிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது ஏற்றது. காலையில் இதை சாப்பிட்டு வந்தால் நீண்ட நேர பசி உணர்வை கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் நீரிழிவு நோயாளியாக இருந்தால் அல்லது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க விரும்பினால் அத்திப்பழங்களை தினந்தோறும் ரெண்டு அல்லது மூன்று எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. அத்திப்பழங்களில் குளோரோஜெனிக் அமிலம் உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவி செய்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? இத்தகைய உணவுகள் தான் அப்படியே சாப்பிடுவதை விட ஊற வைத்து உண்பதால் பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களை அண்டு நன்மைகளை நமக்கு வழங்குகின்றன. இதை முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.